ஏம்மா உன் மனசுல என்ன இதுன்னு தெரியாம நான் எப்படி?
என்ன கேக்குறா? மாமனு கேக்குறாங்களா?
ஆ
என்னடா இது? குழந்தை ஒரே குடும்பத்துல ஒரு இப்ப இருக்கிறோம்.
அம்மா ஆமா,
இந்த குடும்பத்துல அவரும் பிறந்தார், நானும் பிறந்தேன்.
ரெண்டு பேரும் பிறந்தீங்க.
ஒரே நேரத்துல பிறந்திருக்கிறோம்.
ஆ ஆ
இந்த நேரத்துல மாம முகத்தை நான் பார்க்காத இருந்தாலும் ஒரு குடும்பத்துல இருக்கல யாராவது திருமணம் செய்ய முடியுமா?
இருந்தாலும் ஆ
சரி, தண்ணி வச்சா தண்ணி வேணாமா?
அதானே அதேதான்
இப்ப நீ சொன்னியே போதான் வரும்னு சொன்னியே. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்ன காதுல கேட்டுதான் இருந்தாங்க.
கேட்டுக்கிச்சு அவனுக்கு.
ஆனா இருந்தாலும் ஆனா தாய் மாமனாச்சே, விட்டு போகலாமா?
ஆ ஆமா, விடக்கூடாது அம்மா.
சொந்தம் சொந்த வீடா விடக்கூடாது.
ஆமா,
ஆமா.
சரி, நான் சம்மதப்படுறேன், மாமனுக்கு சம்மதமா என்ன திருமணம் செய்வதற்கு?
ஆ
அதான் அதை கேட்கணும்.
அதனால அவர் அந்த திருமணத்திற்கு முன்பதாக ஒரு நிபந்தனை, உன்னை மூன்று கேள்வி கேட்பாரா?
என்ன மாமன் உம் கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு தகுந்த பதில் சொன்னால் அம்மா
ஆமா, உன்னை சோதிக்கிறாரு. ஆ சொன்னால் திருமணமா?
கண்டிப்பா திருமணம் சொல்லிட்டாரு.
ஆ
பாட்டனா இருக்க முடியாத பிரங்க மகாரசி அவருடைய அனகரத்தால எங்க கல்விச்சால நாங்க பாடம் பாடத்தை கத்துட்டு வரோம்.
ஆ ஆமா.
இருந்தாலும் என்ன தனியா உட்கார வச்சு பேசிக்கிறதுக்காக எனக்கு தனியா ஒரு பாடம் எனக்கு சொல்லிக் கொடுக்கல.
ஆ ஆ சொல்லிக் கொடுக்கல.
அவரு அவரு வந்து நம்ம வீட்டுக்கு வந்த சம்பந்தி விட்டு பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி அவரையும் ஒரு தனியா உட்கார வச்சு சொல்லல.
ஆ ஆஹா
வரக்கூடிய பசங்களுக்கும் வந்து தனியா உட்கார வச்சு சொல்லல.
ஆஹா கண்டிப்பா.
அது கல்விச்சாலைன்னா பொது, எல்லாருக்கும் ஒரே பாடம் தான்.
ஆமா,
ஆமா, எனக்கு தெரியாத அவருக்கு என்ன இருக்கு தெரியும், அவருக்கு தெரியாத எனக்கு என்ன தெரியும்?
அதுதானே. ஏன்னா நான் பெத்த பொண்ணாச்சு, நீ நல்லா அந்த பதில் நீ சொல்லுவ, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
எனக்கு தெரியாத அம்மா. சரிம்மா, அப்ப வந்து அந்த கேள்விக்கு பதில் சொன்னாதான் என்ன கட்டி வரமா?
ஆ திருமணம். ஆமா.
ஏமா என்னை விட நீ பட்ட படி படிச்சிருக்கிறல்ல, ஏன் அந்த கேள்வி நீ சொல்லிட்டு அவரை கட்டக்கூடாது?
ஓ கண்டிப்பா. டேய் அடி பாவின அக்காடி, என்
கட்டக்கூடாதா? அக்காவா?
போய் பின்ன தம்பியை போய்
தம்பி அவன்.
தெரியாது தெரியாது சொல்லிட்டேன், கோச்சுக்காத.
யாருன்னா அக்கா கட்டிக்குவாங்களா? சொல்லக்கூடாது. அந்த மாதிரி
சரி சரி சரி, இன்னைக்கு ரெண்டு பேரும் உட்காருங்க. மாமனை கேட்கட்டும், கேட்கட்டும் கேள்வி.
இருவரும் அமருங்க.
கேள்றா கேள்றா கேள்வி
அம்மா அக்கா கேட்கலாமா?
ஆ கேளுடா.
கேளு கேளு.
காலையில சூரியனும் ரேணுகையே நம்ம ரேணுகையே. காலையில சூரியனும் ரேணுகையே நம்ம ரேணுகையே.
அதான் ஏன்
உதிப்பது எதனால் ரேணுகையே? காலையில சூரியன் உதிப்பது எதனால்?
சொல்ல சொல்லி சொல்ல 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 சொல்லுடி சொல்லுடி.
ஏய் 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 வாடா. சொல்லுடி. ஏய்
சொல்ல சொல்லி கேளுயா சொல்ல சொல்லி சொல் சொல் சொல்
ஆயா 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 ஆயா, உனக்கு இவ்வளவு பேர் வாய் கூடாது.
ஓ ஐயோ ஐயோ சொல்லியா சொல்லியா
கேள்விமா
ஏய் ஏய் கேசகாத்தி.
ஏ மானங்காட்டல அது ஈரங்காட்டல அது இருக்கிறாங்களே அது விடுறா விடுறா விடுறா
ஏய் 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 ஜாடு பாரு. ஏய் நாடு பாரு. ஏய் தேவடியா. ஏய் உடா.
உர்ரா உர்ரா உர்ரா
நவரா பழனி நவர்.
இல்ல இல்ல, அந்த சண்டை மறிக்கிறதுக்கு நீ தானே சரியான ஆள்.
ஏன்
ஆ, சரியான ஆள் தான் போ.
என்ன சண்டை போட்டு பாட்டி, இப்ப உட்காரு.
சொல்லுது சொல்ல சொல்றீ
நீ உட்காரு.
யாரு கேட்டாங்க சொல்லுவாரு.
உன் மயிராட்டு மாடு ஆடி உக்காரு.
உக்காரு.
புடிச்சு கட்டுறா.
என்ன பாட்டு உன் பெருமை எனக்கு தானே தெரியும்.
காலை
டேய் ஒண்ணு கேக்கல கம்முனு.
சரி சரி.
காலையிலே உதைப்பது சூரியன் எதனால? மாமன் கேள்வி கேட்டிருக்கிறாரு, நான்
என்ன
ஆமா.
பதில் நான் சொல்ல போறேன். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்களே. அம்மா, அந்த காலையில சூரியனா தர்மத்தால் உதைக்கிறாரே, தர்மத்தால் உதைக்கிறாரே, ஐயா தர்மத்தால் உதைக்கிறாரே.
ஆ சொல்லுமா.
காலையிலே உதைப்பது மக்கள் செய்யும்படியான தர்மத்தாலே காலையில் உதவி கதிரவன் வந்து உதைப்பது சூரியன்.
ஆ டேய்
காலையில் உதைப்பது
சொல்ல வர்றா சொல்ல வர்றா ஏன் பொண்ணு ஏன் பொண்ணு ஏன் பொண்ணாச்சே?
இரு இரு ஆடாது இரு இரு கேளு ஆட்டாது ஆட்டாது பூசாரி வாடி
ஆ ஆட்டாதடி ஆட்டாதடி.
கேள்றா.
ஏன் பொண்ணாச்சே?
காலையிலே சூரியன் மக்கள் செய்யும்படியான தர்மத்தால் உதிக்கிறான், இது நியாயம்.
தர்மத்தால் கண்டிப்பாக.
அதே சூரியன் சாயங்காலம் மறைவது ஏன்?
சொல்ல சொல்றி சொல்ல சொல்லி சொல்ல சொல்லி
ஐயோ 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 ஐயோ.
சொல்ல சொல்லி
உக்காரு.
அம்மா நீ சொல்லுறியா செல்லம்?
ரெண்டு பேரும் உட்காரு, உங்களை இப்படியே விட்டா சரி வர.
அம்மா இங்க வாயேன், நான் உங்ககிட்ட ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லுமா சொல்லுமா.
இந்த மாதிரி பாட்டுக்கிட்ட வந்து அதனமா பேசாத.
ஆ யா
ஏன்னு கேளு. நான் நீ நீ வச்சிருக்கிறது வந்து பழைய சோறு.
ஆஹா
ஆமா, பாட்டி வச்சுக்கிறாங்க பாரு, அது வந்து அரிசி.
ஆமா.
அது அது என்னைக்கு வேணாலும் ஆக்கி போட்டுக்கலாம்.
ஓஹோ. ஆஹா.
பழைய சோறு வீணா போடும். அம்மா, நீ வந்து பாட்டுக்கிட்டே இருமாப்பா யாரா பெண்ணு கிட்ட போற.
ஆம்பளை புள்ள பேத்து வச்சுக்கிட்டு
ஆ
நீ பெண் நீ பெண்ணு வச்சிருக்கிற,
சொல்றாடி.
ஆஹா.
அவங்க பையன் வச்சிருக்கிறாங்க. ஐம்பது வயசு ஆனாலும் ஆண் ஆம்பளைக்கு கல்யாணம் பண்ணிடலாம்.
ஆ
பெண்ணா பிறந்தவங்களும் கேட்காதவே நான் கேள்வியா போடுவேன், பார்க்காதவே நான் பாட்டியா கூட போடுவேன்.
சரிம்மா சரி, நான் வாய கம்முன்னு இருக்கிறேன்.
ஆமா ஆமா
நீ உட்காருமா.
சண்டை வரக்கூடாது எனக்கு.
சொல்ல சொல்றி தேவடியா ஈரங்கால தேவடியா மானங்கால தேவடியா மரியாதை தேவடியா
காலையில
மதம் மஞ்சுதா மதம் மஞ்சுதா கீர்த்தி கீறி வச்சிருவேன்.
அடி மறுக்கு மாங்கி தேவடியா மறு மாங்கி கீழே போக விட்டு போய அடிப்பா தேவடியா.
அது தேவடியா அவன் மூஞ்ச பாரு அவளுக்கு கேட்ட காலத்து என் வீட்டுல வந்து புள்ளைய பெற்று போட.
உன் பெருமை எனக்கு நல்லாவே தெரியும்.
என்னடா
மருமா உங்க ரெண்டு
ஆ அப்படி போடு அப்படி போடு.
உட்காரு பாட்டி.
உட்காரு உட்காரு.
ஐயோ அம்மா நெடிச்சால் ரெடி.
ஆயா
ஐயோ,
ஆயா இது ஐயோ ஐயோ.
சரி, காலையிலே உதைப்பது கதிரான் வந்து தர்மத்தாரே.
ஆமா,
அதே கதிரான் வந்து மாலையிலே மறைவது மறையுது எதனால் தெரியுமா?
ஏன்
இந்த மக்கள் செய்ய முடியாத அதர்மத்தாலேயே மறைகிறார்.
அது நியாயம்.
இப்ப கரெக்டா?
ஏய் பாத்தியா பாத்தியா?
ஏய்
போடி போடி பாரு உக்காரு.
இல்ல உங்களை இனிமே விட்டா சரி வராது. உட்காருங்க உட்காருங்க. ஐயோ ஐயோ.
காலையிலேயே சூரியன் தர்மத்தால் உதிக்கிறான், சாயங்காலம் சூரியன் அதர்மத்தால் மறைகிறான்.
இனிமேல் வெளியே விடக்கூடாது.
நியாயம். இரண்டாவது கேள்வி, அதாவது பெண்கள் சூட வேண்டிய பூ என்ன பூ?
சொல் சொல்லு சொல் சொல்லு தேவடியா மாநகர் தேவடியா.
சப்பாத்தி
ஏய் என் மதாரு கம்னரு.
எது பெண்கள் சூட வேண்டிய பூ என்ன பூன்னு கேக்குறீங்க?
ஆமா ஆமா,
கரெக்ட் தான். பெண்கள் சூட வேண்டிய பூ முக்கியமான பூ என்ன தெரியுமா? இந்த தலையில வைக்கிற கனகாம்பரம் கிடையாது, மல்லிப்பூ கிடையாது, கேந்தி பூ கிடையாது, இத போல பூ வகையெல்லாம் கிடையாது, ஜப்பங்கி அதுன்னு சொல்றாங்களே இத போல பூவெல்லாம் கிடையாது. முக்கியமா ஒரு பெண்ணா பிறந்தவ சூட வேண்டிய பூ இந்த கற்பு. இந்த கற்பு ஒன்று இல்லை என்றால் ஒரு பெண்ணா பிறந்தவனுக்கு
தேவடியா பாத்தியா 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 பாத்தியா? உர்றாவல உர்றாவல உர்றாவே சக்கரத்தியா உர்றா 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 உர்றா
நன்றி சமாளிக்க என்னால முடியல.
ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு இந்த கற்பு இல்லை என்றா அவளுக்கு இந்த நாட்டுல மரியாதையே கிடையாது.
பெண்கள் சூட வேண்டிய பூ கற்பு.
கண்டிப்பாக.
கோடை காலமாயிருந்தாலும் வெயில் காலமாயிருந்தாலும் வாடாத பயிர் எது?
ஏன் மயிறு சொல்ல சொல்லு சொல்ல சொல்லு தேவடியா.
சொல்ல சொல்றி எட்டு வரைக்கிறா பாத்தியா?
வாடாத பயிர் அது கூட நீ சொல்றது உண்மைதான்.
பாருமா, எட்டு வரைக்கிறாடி.
ஆமா பின்ன பின்ன அது கொட்டா பரவாயில்ல, வாடதா எங்கண்ணா.
அது கூட இப்ப கொட்டிக்குதே. சரி, என்ன சொன்னீங்க?
வாடா.
வாடாத பயிர் என்ன பயிர் கேக்குறீங்க?
ஆமா ஆமா,
மழை காலமா இருந்தாலும் வெயில் காலமா இருந்தாலும் ஆனா வாடாத பயிர் அருகம்பில்லு ஒன்றுதான் மாமா.
ஏய் ஏய் பாருங்க பாருங்க பாரு
ரெண்டு
போடா ஜான்சி பாத்தியா பாத்தியா?
அந்த கோலம் வாட்டுற போற காலையில அதுக்கு நடந்து போன பாவம்.
வெயில் காலமாயிருந்தாலும் மழைக்காலமாயிருந்தாலும்
என்ன
கண்டிப்பாக
எந்த நேரத்திலும் வாடாத பயிர் அருகம்புல்.
அருகம்புல் ஒண்ணுதான் மாமா என்னைக்குமே.
நான் கேட்கும்படியான கேள்வி மூன்று கேள்விக்கும் பதில் சொல்லிவிட்டாய்.
கண்டிப்பாக
உன்னை திருமணம் முடிக்க எனக்கு சம்மதம்.
எனக்கு சம்மதம் தான் மாமா.
என் பொண்ணு ராசாத்தி. இந்த ஊர்ல இருக்கிற எந்த காலி ஒருத்தி புள்ள ஒருத்தி போல என் புள்ள பேக்க முடியுமா? நான் பேத்துக்கிறேன்டி.
ஊர்ல ஆச்சு போறாடி.
சரி, திருமணம் தானே? சரி வாங்க.
திருமணம் செய்தாரே
இது வர பத்து என்ன
திருமணம் செய்தாரே திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே.
அவர் வச்சு வருவாரு.
திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே. அம்மிவள மகரசாணி முன்பாக.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
ரேணுகா, உனக்கு எனக்கும் திருமணம் முடிந்து விட்டது.
ஆண்டவா
இனிமேல் நாம் தனி வாழ்க்கை தொடங்க வேண்டும். தனியாக பர்ணகஜாலம் அமைத்த வாழ வேண்டும். அதனாலே உன் தாயிடத்திலும் அதை சொல்லிவிட்டு வந்து விட்டால் தனியாக நம்ம பர்ணகஜாலம் அமைத்து தனியாக வாழ்க்கை தொடங்கலாம்.
ஆகட்டும் சுவாமி. அம்மா பாட்டி,
நான் பெத்த செல்வமே,
ஏன்டி அழுகுற? எங்க போட்டா அப்ப அழுகுற?
என் பொண்ணு என்ன விட்டு போறா.
அம்மா நான் போய் வரேன்.
சொல்லுமா.
என் பாட்டியாரே உங்கள் பொற்பாதம் பாட்டியா சரணம்.
போய் வாரே என் பாட்டியாரே, பொற்பாதே.
அம்மா நான் போய் வரேன். அம்மா
கையில கையில அழுகுறா.
என் என் அம்மையாரே உங்கள் பொற்பாதம் அம்மா ஏன் சரணம். ஐயனை போய் வர பாண்டியாரே பூவையில் வினையரைப்பாயே. போய் வர யாரே இந்த பூவைக்கு வினையரைப்பாயே. மக்குகள் நிலதனியே ஒரு பொருளாகி நேராதே. பாட்டி அம்மா தனியாக பர்ணகஜாலை ஏற்படுத்தி தன்னந்தனியாக வாழ்ந்து வரலாம் என்று சொல்லியிருக்கிறார் மாமன்.
ரேணுகா, ஆமா
அதனால கணவர் சொல்படிதான் ஒரு மனைவி கேட்கணும்.
ஆமா.
அதனால நான் போற இடத்துல ஏது ஒரு பொருள்.